ஸோ இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ 85 நாட்கள் வந்துட்டு போயிருச்சு. இன்னும் ஓரிரு வாரங்களில் இறுதி ஆட்டத்தை வந்துட்டு இந்த நிகழ்ச்சி எட்ட இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் தான் போட்டியாளர்களினுடைய ஆட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக மாறி இருக்குது. இப்போது பிக் பாஸையே சரமாரியாக பேசியிருக்கிறாங்க பூர்ணிமா. ஸோ இந்த வீடியோ தான் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் ரொம்பவே வைரலாக பகிரப்பட்டுட்டு வருது. அப்படி என்ன பேசியிருக்கிறாங்க பூர்ணிமா அப்படிங்கிறத வந்துட்டு நாம் பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்துட்டு சரவண விக்ரம் தான் வந்துட்டு வெளியேற்றப்பட்டார். ஸோ அந்த வகையில் இந்த வாரம் ஓப்பன் நாமினேஷனே வந்துட்டு நடந்தது. ஸோ இந்த சீசனை பொறுத்தவரையில் மக்களோட வெறுப்பையும் எதிர்ப்பையும் சம்பாதிச்சவங்க அப்படின்னா அது மாயா அண்ட் பூர்ணிமா வந்துட்டு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பூர்ணிமாவுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நெகட்டிவ் பிரபலம் வந்துட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது மிகையாகாது. இருந்தாலுமே இவங்களுக்கான தனி ரசிகர்கள் பட்டாளமும் இருந்துட்டு தான் வருது. தன்னை யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்குறதுல பூர்ணிமா சரியாக இருக்கிறாங்க. இந்த மாதிரியாவும் பூர்ணிமாவினுடைய ஆதரவாளர்களும் பூர்ணிமாவை தெரிஞ்சவங்களும் சொல்லிட்டு வராங்க. ஸோ இதை பிக் பாஸ் ரசிகர்களும் ஒப்புக்கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தான் இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸையே சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கிற பூர்ணிமாவோட இந்த வீடியோ தான் இப்போ எக்ஸ் தளத்தில் வந்துட்டு வைரலாக பகிரப்பட்டுட்டு வருது. ஸோ அந்த வகையில் போட்டியாளர்கள் ஒவ்வொருவருமே டைட்டில் வினராகி கப்பை வென்றாங்க அப்படின்னா என்ன பேசணும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறாங்களோ அதை சொல்லணும் அப்படிங்கிறது தான் இன்னைய மார்னிங் டாஸ்காக கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ பேசின பூர்ணிமா சில விஷயங்களை சொன்னதுக்கு அப்புறமா பிக் பாஸ் மேலே சரமாரியான குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இந்த வார எலிமினேஷனாக வெளியேறின விக்ரம காக்ரோச் இந்த மாதிரியா நான் சொன்னதில் அதிகமான எதிர்ப்பு வந்ததாகவும் அதை எதிர்த்து குரல் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதையும் முன் வச்சாங்க பூர்ணிமா. அதுக்கப்புறமா தனக்கே இந்த வீட்டில் அப்படியான ஒரு அநியாயம் நடந்ததாக சொன்னாங்க. பூகம்பம் டாஸ்க் மூலியமாக உள்ளே வந்த அனன்யா பூர்ணிமாவுக்கு தவளை அப்படிங்கிற பேண்டை கொடுத்ததை சுட்டி காட்டின பூர்ணிமா விக்ரம காக்ரோச் அப்படிங்கிற மாதிரியா நான் சொன்னது தப்பு அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு டேகை எனக்கு கொடுத்ததும் தவறு தான் இந்த மாதிரியா பிக் பாஸை வந்துட்டு பூர்ணிமா குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. மேலும் டேகை கொடுத்தது அனன்யாவாக இருந்தாலுமே கொடுக்க வச்சது பிக் பாஸ் தானே இந்த மாதிரியா பிக் பாஸை குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. மேலும் விக்ரம காக்ரோச் அப்படிங்கிற மாதிரியா நான் சொன்னது சக போட்டியாளர்கள் அழுறதா சொன்னது புள்ளி அப்படின்னா அந்த 2 நாட்களுக்கு அந்த டேகை கொடுத்து என்னை நீங்கள் கம்பல் பண்ணி போட வச்சிங்க, ஸோ அதுவுமே புள்ளி தானே இந்த மாதிரியா பிக் பாஸே பார்த்தீங்கன்னா பூர்ணிமா வந்துட்டு குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. விக்ரம காக்ரோச் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டதாகவும் பூர்ணிமா பேசியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாக பகிரப்பட்டுட்டு வருது. பூர்ணிமா சரியாக தான் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா பூர்ணிமாவோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவளிச்சுட்டு வராங்க. இந்த விஷயத்தை தைரியமாக பேசின பூர்ணிமாவை சக போட்டியாளர்களுமே பார்த்தீங்கன்னா உற்சாகத்தோட வந்துட்டு கைத்தட்டிட்டு வராங்க. ஆக்சுவலாக பூர்ணிமா கிட்ட இருக்கிற ஒரு இதை வந்துட்டு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக கூட நம்ம சொல்லலாம். Because அவங்களுக்கு ஒரு விஷயம் நெருடலாக இருக்குது அப்படின்னா அதை டக்குன்னு உடனே போய் கேட்டுருவாங்க. ஈவன் கமல் சார் கிட்ட கூட அதை வந்துட்டு கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு போல்டான கேர்ள் தான் வந்துட்டு பூர்ணிமா. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த சீசன்கள்லையுமே யாருமே வந்துட்டு இந்த மாதிரியாக வந்துட்டு பிக் பாஸையே வந்துட்டு கேட்டிருக்க மாட்டாங்க கேள்வி. ஸோ பூர்ணிமா பார்த்தீங்கன்னா அவ்வளோ தைரியமாக நான் பண்ணது தப்பு அப்படின்னா இப்போ டாஸ்க் மூலியமாக நீங்கள் எங்களுக்கு பண்ணிகிட்ருக்கதும் புள்ளி தானே அப்படிங்கிற மாதிரியா பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை வந்துட்டு பிக் பாஸ் மேலே முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு பிக் பாஸ் என்ன பதில் சொல்லுவார் அண்ட் ரசிகர்கள் இதை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.